காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சிலர் அம்பாறை திருக்கோவில் பகுதியில் இன்று கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அம்பாறை திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்பாக இந்த கவனயீர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் நியாயமான பதில் கூறப்பட வேண்டும் என கவனயீர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தினர்.
நாங்கள் விடுத்த கோரிக்கை, ஐநாவுக்கு அரசு விடுத்த 4 கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். எங்களது காணாமாக்கப்பட்ட உறவுகள் உயிருடன் இருந்தால் கட்டாயம் அவர்களை மீட்டு தர வேண்டும். இல்லையேல் அவர்கள் அவர்களது உறவுகளிடம் காட்ட வேண்டும். அடுத்தது, இனிமேல் இலங்கையில் எந்த அரசு மாறி மாறி வந்தாலும் காணாமல் ஆக்கப்பட்ட ஒன்று இலங்கையில் எந்த முறையிலும் நடக்கக்கூடாது.
காணாமாக்கப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று எதுவுமே தெரியவில்லை. காணாமாக்கப்பட்ட உறவினர்கள் இப்பயும் தத்தளித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். காணாமாக்கப்பட்டவர் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, என் கணவர் எங்கே, என் பிள்ளைகள் எங்கே என்று அனைத்து குடும்பமும் சித்திரவதையில் இப்பையும் தள்ளாடி கொண்டுதான் இருக்கின்றது. இதுக்கு என்ன முடிவு? இந்த நல்லாட்சியில முடிவே இல்லையா? இந்த நல்லாட்சி மனசே இல்லையா?
இனிய பாரதியின் ஆயுத குழுக்கள் அவியல் கருணா குழு என்றுதான் அவியலை சொல்ற. விசாரணைக்கென்று என்ற மகனை வந்து காலை 5:30க்கு கூட்டிச் சென்றார்கள். கூட்டிச் சென்று உலக காலத்துக்கும் என் மகனை காணவில்லை. நான் அவர் பாரதியின் காரியகாலயத்துக்கு போய் பாரதியிட்ட கேட்டேன், என் மகன் எங்கண்டு. பாரதி சொன்னார், உண்ட மகனை ஆமியிட்ட கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் சொல்லியும் உலக காலத்துக்கும் என் மகனை பற்றியோ உண்ட இதுக்கும் இல்லை.
கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் த. கலையரசனும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்.
இந்த நாட்டிலே இருக்கின்ற பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்திலே கூறியிருக்கின்ற கருத்து என்பது எங்களை எல்லாம் மிகவும் மனவேதனைக்கு உட்படுத்துகின்ற கருத்தை அவர்கள் தெரிவித்திருப்பது உண்மையிலே எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியிலே பாரிய அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. காணாமல் ஆக்கப்பட்டோர் வெளிநாடுகளிலே போயிருக்கிறார்கள் என்ற கருத்தையும் கூறியிருக்கிறார். சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கோ அல்லது எங்களுடைய மக்களின் தீர்வை பெற்றுத் தருவதற்கோ அல்லது காணாமல் ஆக்கப்பட்டோரின் நியாயங்களை பெற்றுத் தருவதற்கோ இந்த அரசு இல்லை என்கின்ற ஒரு கருத்தை பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டு இருக்கிற கருத்து உண்மையிலே நாங்கள் அதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நாட்டிலே இற்றவரைக்கும் காணாமல் ஆக்கப்பட்டோர் வெள்ளவெனுகளிலே கடத்தியவர்கள் கூட சுதந்திரமாக உலாத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குரிய நடவடிக்கை இந்த அரசு முன்னெடுக்கவில்லை.